காற்று விஷமாகட்டும் என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லை என்று புரட்சி பாவலர் பாடுகிறார். தமிழ் சமூகத்தை பிளந்து பிரித்திருக்கிற கொடிய சக்திகள் சாதியும் மதமும். இதை உணர்ந்து தெளிந்த பிள்ளைகளாக நாம் தமிழர் பிள்ளைகள் இருக்கிறோம். இந்த கீழான சாதிய உணர்வுக்கு எதிராக போராடி இன்னுயிரை ஈந்த எங்களுடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய பெருந்தமிழர் ஐயா இமானுவேல் சேகரன் அவருடைய நினைவு தினம் இன்று. அவரை நினைவு போற்றுகிற இந்த நாளில் சாதி மத வேறுபாடற்ற ஒரு சமநிலை சமூகம் அமைப்பதற்கு தமிழ் தேசிய இன பிள்ளைகள் உறுதியேற்கிறோம். அதை போலவே தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்திடுவோம் என்ற அக்கினி குஞ்சொன்று கண்டேன், ஆங்கோர் காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு என்று தன் அக்கினி நெருப்பால், தன் நெருப்பு தமிழால் இந்த மக்களை உசுப்பிய ஒரு பெரும்பாவலன் எங்கள் பாட்டன் பாரதியுடைய நினைவை போற்றுகிற இந்த நாளில் எல்லாவற்றையும் பாடிய பாரதி தாலாட்டை பாடலை. அதற்கு காரணம் விழித்து கொண்டிருக்கிற மக்களை உறங்கச் செய்யத்தான் தாலாட்டு தேவைப்படுகிறது. ஆனால் உறங்கிக் கொண்டிருக்கிற மக்களை எழுப்புவதற்கு எழுச்சி பாக்கள் தான் தேவை என்பதை உணர்ந்து புரட்சி விதைகளை இந்த பூமியில் தூவிய இந்த பெரும்பாட்டுக்காரன் பாரதியுடைய நினைவை போற்றுகிறோம் நாம் தமிழர் பிள்ளைகள். இந்த பெருமக்களெல்லாம் எந்த நோக்கத்தை கொண்டு இந்த மண்ணில் நின்றார்களோ இறுதி வரை அதே நோக்கத்தில் நாம் தமிழர் பிள்ளைகள் இறுதி வரை உறுதியாக பயணிப்போம்.
சார், இந்த காவேரி பிரச்சனையில நேற்று ஒரு தமிழர் தாக்கியிருக்காங்க, அது குறித்து உங்களோட கருத்து?
இது வந்து கேள்வி கேட்கிற நீங்கள், வெளியில் எங்கள் மேலே விமர்சனம் வச்சவங்கெல்லாம் நீங்கள் தான் இதற்கு பதில் சொல்லணும். நாங்கள் எதை செய்தாலும் தமிழர்கள் இனவெறியர்கள், பாசிஸ்டுகள், சாவனிஸ்டுகள், தீவிரவாதிகள் என்றெல்லாம் பேசி பழி சுமத்துனீங்க. காவிரியில் தண்ணி கேட்கும்போது எங்கள் பேருந்தை பிடிச்சி வச்சுக்கிறது, எங்கள் படங்கள் ஓடின திரையரங்களை நொறுக்கிறது, எங்கள் மக்களுக்கு உயிர் பயத்தை காட்டி ஒரு அச்சுறுத்தலை கொடுப்பது, அடிப்பது, எங்கள் பேருந்துகளை கல்லெடுத்து வைத்து நொறுக்குவது, அதிலே தண்ணீர் எதற்கு சிறுநீர் தர்றோம் குடிங்க என்று எழுதி அனுப்புவது, இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இதே மாதிரி தான் முல்லை பெரியாரில் தண்ணி கேட்கும்போது எமது பிள்ளைகளை அடித்து துன்புறுத்தி எமது மக்களை அந்த மண்ணிலே இல்லாமல் விரட்டி விட்டு மலை மேலே உச்சியில் நின்று மக்கள் இருந்ததெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க.
அப்போ எல்லா பக்கமும் எங்களை அடிக்கிறாங்க. ஆனால் இந்த நிலத்தில் ஏதாவது நடக்குதான்னு பாருங்க. எவ்வளவு மாண்புமிக்க ஜனநாயகவாதிகள் தமிழர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஈழத்திலே மக்கள் லட்சக்கணக்காக செத்து விழும்போது கூட தம்பி முத்துக்குமார் தன் ஆழ்மனதில் எழுந்த ஆத்திரத்தை வெளிக்காட்ட முடியாமல் உடல்ல நெருப்ப கொட்டி செத்தானே ஒழிய ஒரு சிங்களர் கூட இங்கே தாக்கப்படலை. நாங்கள் மிகுந்த ஒரு இந்த நாட்டில் மற்ற எந்த மொழிவழி தேசிய இனத்தை விட சிறந்த ஜனநாயகவாதிகளாக தமிழர்கள் வாழ்கிறோங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எவ்வளவு நேரம் ஆயிரும் இங்கே இருக்கிற கன்னடர்களை நாங்கள் அடிக்கிறதுக்கு, விரட்டுறதுக்கு. அதை செய்யாமல் இருக்கிறோம்னா நீங்கள் பாருங்கள். ஆனாலும் திரும்ப திரும்ப எங்களை தான் இனவாதிகள், பிரிவினைவாதிகள், தீவிரவாதிகள், மொழி பாசி சகவாதிகள் ஏதோ சொல்கிறீங்க. இதெல்லாம் ஒரு கொடுஞ்செயல். தமிழர்கள் வந்து 1.25 கோடி மக்கள் கர்நாடகாவில் வாழ்கிறோம். எங்களுக்கென்று தனித்த அரசியல் இல்லை. அந்த மண்ணின் மக்கள் என்ன முன்னெடுக்கிறாங்களோ அவங்களோட கரைஞ்சு போய் தான் வாழ்கிறோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. எங்களுக்கான அதிகாரம் இல்லை. அதிகாரமற்ற அடிமைகளாக நாங்கள் இருக்கிறோம். அங்கே போராடுற மக்களை ஆதரவு கொடுத்து அந்த அரசு ஊக்கப்படுத்துது. காவலர்கள் பாதுகாப்புக்கு நிற்கிறாங்க. நான் கர்நாடகா பேருந்து இந்த கோயம்பேடு சந்தைக்கிட்ட ஒரு கர்நாடகாவிலேருந்து பேருந்தை மறித்து நிறுத்துறேன். நாளைக்கு இந்த அரசு என் மேலே குண்டாசு போட்டு உள்ளதுக்கு போடும். ஆனால் என் பிள்ளைகளை அடிக்கிறான், பேருந்தை உடைக்கிறான். அந்த அரசு யாரையா கைது செஞ்சிருக்கான்னு பாருங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அந்த அதிகாரம் அவனுக்கானது, இந்த அதிகாரம் எனக்கானது இல்லை. ஆந்திராவுக்கு காட்டுக்குள்ளே 20 பேரை சுட்டு போட்ட போது என்ன நடவடிக்கை எடுத்தது சந்திரபாபு அரசு? அந்த காவலர்களே ஒரு தற்காலிக பணி நீக்கம் கூட செய்யலை. ஒரு மனித உயிர் மகத்தானது. ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனித உயிருக்கு இல்லையான்னு கூட யாரும் பேச வரல. அந்த அதிகாரம் அவங்கள பாதுகாக்குது. ஏன்னா அந்த அதிகாரம் அவனுக்கானது. என் அதிகாரம் அந்த செயல் கண்டிக்கத்தக்கதுன்னு கூட கண்டிக்கலை இங்க இருந்த அரசு, அது அந்த தலைமை ஒன்றும் பேசல.
அப்போ சார், அவங்க கிட்ட இருக்கிற ஒற்றுமை நம்மகிட்ட இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா சார்?
அதுல ஒரு மாற்று கருத்தே இல்லை. தமிழர்களுக்கு வந்து மொழிப்பற்று, இனப்பற்று கிடையாது. சாதிப்பற்று, மதப்பற்று தான் அதிகமாக இருக்கு. இப்போ இதே அங்கே அடித்தவன் ஒரு சாதிக்காரனாக இருந்தால் என் ஜாதிக்காரனை எப்படி அடிச்சாங்கன்னு கிளம்புவோம். இப்போ பார்க்கப்படுறது தமிழனை கன்னடரை தாக்குறது அப்படிங்கிறதுனால அந்த உணர்வு மேலே இல்லை. இதை மாற்றுறதுக்கு தான் நாங்கள் போராடுறோம். தொடர்ச்சியாக இதை சகித்து கொண்டே இருப்போம் அப்படின்னு எதிர்பார்க்கறது மிகப்பெரிய தவறு.
வேற மாதிரியான போராட்டங்களை முன்னெடுத்துட்டு போகணுமா?
எந்த நேரமும் திடீர்னு கோவம் வரலாம், எவனையாவது போட்டு நாங்களாம் அடிக்கலாம், அது நடக்கலாம். இப்போ அந்த நிலைக்கு எங்களை தள்ளாமல் ஒரு நியாயமான முடிவை எட்டுவதற்கு முயற்சிக்கணும். சீதாராமையா 4 மாநில முதல்வரையும் கூப்பிட்டு பேசுங்கன்னு பிரதமருக்கு கடிதம் எழுதுறாங்க. நியாயமாக எல்லாத்துக்கும் கடிதம் எழுதுற அம்மையார் ஜெயலலிதா தானே இதுக்கு கடிதம் எழுதியிருக்கணும். ஏன் எழுதலை? சீதாராமையா எழுதின கடிதத்தை முதல்ல எழுதியிருக்க வேண்டியது தமிழ்நாட்டு முதலமைச்சர். எழுதியிருக்கணுமா இல்லையா? உங்கள் நண்பர், உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவர், நீங்கள் கடிதம் எழுதுறீங்க, எழுதி உடனே நீங்கள் அழைச்சி 4 மாநில முதல்வரை சந்தித்து பேசி இந்த நதிநீர் சிக்கலை தீர்த்திருக்கணும். இப்போ அங்கே அடிக்க அடிக்க கொந்தளிக்கிறதுக்கு இங்கே இருக்கிற தமிழ் பிள்ளைகள், இங்கே உணர்வுள்ள இளைஞர்கள் வந்து என்ன செய்வான்? பொறுத்துக்கிட்டே இருப்பானா? அந்த காட்சியை பார்க்கும்போதெல்லாம் அவனுக்குள்ள கோபம் வரும். அப்போ திடீர்னு இறங்கி நாங்களும் தாக்குதல் அடித்து வன்முறையில் ஈடுபட வன்முறையாளர்கள், இவங்க குண்டாசுகள், இவர்கள் பெரிய இன வெறியர்கள் அப்படின்னா இது எப்படி ஏற்கிறது? தமிழன் எங்கே அடி வாங்கினாலும் உங்களுக்கு நன்முறை, நாங்கள் எங்கேயாவது அடிச்சிட்டோம்னா அது வன்முறை ஆயிடுது.
அதை புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யணும். ரொம்ப நாள் இப்படியே பேசிக்கிட்டு கையை பின்னாடி கட்டிட்டு முன்னாடி கட்டிட்டு அப்படியே நிற்போம்ங்கிறத எதிர்பார்க்கறது தப்பு.
சார் நாம் தமிழர் சார், நாம் தமிழர் அடுத்த கட்ட ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்க போறீங்களா சார் இந்த பிரச்சனைக்காக?
எந்த நேரமும் எதுவும் நடக்கலாம். போராடுவோம். இதுவரை ஜனநாயக முறையில் எங்கள் பிள்ளைகளை அங்கங்கே பார்க்குறீங்க, அங்கங்கே முற்றுகை, ஆர்ப்பாட்டம், பேரணி நடத்தி கொண்டே இருக்கிறாங்க. நீங்கள் பார்க்குறீங்க, இப்போ எல்லா இடங்களையும் நடந்து கொண்டு இருக்குது. பெரிய அளவிற்கு போராட்டம் நடத்துவதற்கு வேலைகள் செய்து கொண்டிருக்கிறோம் ஜனநாயக வழியில்.
சார்
அதுக்கு ஒரு பலனும் இல்லைன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
கர்நாடகா நடிகை ரெண்டு பேர் வந்து
சார், கர்நாடகாவில் வந்து கன்னட நடிகை வந்து தமிழில் 2 படம் நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் இனிமேலும் நாங்கள் வந்து தமிழில் நடிக்க மாட்டோம்னு அறிவிச்சிருக்காங்க.
அதனால் ஒரு இழப்பும் இல்லை. அப்படி எல்லாரும் முடிவெடுத்துட்டீங்கன்னா நல்லது.
சார், அதாவது இது வரைக்கும்
எல்லாருமே அப்படி முடிவெடுத்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லது.
சார் நடிகர் சங்கத்துலேருந்தோ நம்மளோட தமிழ் நடிகர் சங்கத்துலேருந்தோ எந்த ஒரு இது ஒரு வலுவான எதிர்ப்போ எதுவோ தெரிவிக்காமல் இருக்காங்களே சார்.
அதை போய் ஒரு குறையா சொல்லிட்டு இருக்கல. மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்களே ஒன்றும் செய்யலை, மக்களுக்கான பிரதிநிதிகளே ஒன்றும் பேசலை. மக்களை மகிழ்விக்கிற கலைஞர்கள் அதை செய்யணும்னு செய்வாங்க, செய்யணும். அதை கூடி பேசுகிறேன்னு இருக்காங்களா, பேசிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். எல்லாத்துக்குமே அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு இருக்குல்ல, அதனால இது பார்க்கணும். அது போராடுறாங்களா என்ன? அங்கே இருக்கிற அந்த உணர்வு எழுச்சி இங்கே இல்லை. அவன் எந்த கட்சிக்காரனோ எல்லா கட்சியும் தூக்கி போட்டு கர்நாடகாவுக்குன்னு ஒரு கொடி வச்சுருக்கான். எந்த அமைப்பாக இருந்தாலும் அந்த கர்நாடகாவுக்குன்னு இருக்கிற அந்த மாநில கொடியை தான் பிடிச்சிட்டு இறங்குறான். அவனுக்கிட்ட இருக்க அந்த ஓர்மை, அந்த உணர்வு எழுச்சி நம்மகிட்ட இல்லைங்கிறது ஒரு பின்னடைவு தான், ஒரு வருந்தத்தக்கது தான். அது இல்லை. அது வந்து இப்போ நாங்கள் இப்போ இறங்கி தெருவில் இறங்கி போராட ஆரம்பித்தா பற்றி எரியும். அந்த மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாவதற்கு முன்பு சுமூகமாக அந்த பிரச்சனை தீர்க்கப்படணுங்கிறத நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறது. என்ன எதுவும் நடக்கலாம். அது தொடர்ச்சியாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஜனநாயக முறையில் தான் நாங்கள் அதை அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறோம். அவங்களைப் போல் நாமும் செய்யக்கூடாதுன்ட்டு. அதனால் இப்போ கூட அறவழியில் போராடி கூட எங்கள் பிள்ளைகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ கூட 25 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க வளசரவாக்கத்தில். தொடர்ச்சியாக செய்வோம். அது தஞ்சையில் மாபெரும் போராட்டத்தை அறிவிச்சிருக்கோம், செய்ய போகிறோம். சிறுவாணி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுறதுக்கு அதுக்கு போராட போகிறோம் 17ஆம் தேதி. தொடர்ச்சியாக நான் எல்லா பக்கமும் எங்களுக்கு இந்த நதிநீர் சிக்கல் இருக்குது.
Okay sir, thank you sir.
சரிங்க sir, okay, thank you sir.